அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ பார்க்கக்கூடிய குறள் ஒன்பது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. விளக்கம்: கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களின் தலைகள் பயனற்றவைகளாம். இக்குறள் வழியாக திருவள்ளுவர் கூறுவது, பார்க்காத கண், கேட்காத செவி, இது இருந்தும் நம்ம உடம்புல பயனற்றதாக தான் இருக்கும். அதுபோல் இறைவனுடைய திருவடிகளை நாம் வணங்கலை அப்படின்னா நமக்கு தலை இருந்தும் பயனில்லை அப்படின்னு சொல்கிறாரு. கோள் இல் போரியில், கோளில் போரியில். கோள், கோள்னா என்ன? கோள்னா ஒன்பது கோள்களா? இல்லை, கோள்னா தன்மை அப்படின்னு இல்லை, அல்லது ஆற்றல் அப்படின்னு எடுத்துக்கலாம். தன்மை, ஆற்றல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ கோள் இல், இல்லைன்னா இல்லாத, தன்மை இல்லாத, ஆற்றல் இல்லாத அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். பொறியில், பொறியில்னா ஐம்பொறிகளை சொல்கிறாங்க. இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐம்பொறிகளை சொல்கிறாங்க. இப்போ கோளில் பொறியில் அப்படின்னா தன்மை இல்லாத பொறிகள், அதுதான் பார்க்காத கண், கேட்காத செவி அப்படின்னு அவர் சொல்கிறார். நுகராத மூக்கு, பேசாத வாய், இதெல்லாம் திருவள்ளுவர் சொல்கிறார். குணமிலவே அப்படின்னா குணம் இல்லாத, அதாவது பயனற்றது அப்படின்னு சொல்கிறார். எப்படி? தன்மை இல்லாத, ஆற்றல் இல்லாத எந்த பொருளுமே பயன் இல்லாதது தான், அப்படி தானே? அப்போ பார்க்காத கண், கண் இருக்குது உங்களுக்கு, ஆனால் கண்ணு தெரில, அது எப்படி பயன் இல்லையோ அது போல் இறைவனை நீ வணங்கலை அப்படின்னா நமக்கு தலை இருந்தும் பயனில்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார்.
என் குணம், என் குணம்னா என்னது? என் குணம்னா கடவுளுடைய எட்டு வகை குணங்களை சொல்கிறாங்க. எட்டு குணங்களை சொல்கிறாங்க. அது என்னென்ன குணம் பார்ப்போம். தன் வயத்தன், தூய உடம்பினன், இயற்கை உணர்வினர், முற்றும் உணர்ந்தவன், இயல்பாகவே பாசங்களை நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில்லாத இன்பம் உடைமை. இந்த எட்டு வகை குணங்களைத்தான் இறைவனுக்கு இருக்குது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இந்த எட்டு குணங்களை உடைய இறைவனின் திருவடிகளை நீ வணங்கலை அப்படின்னா உனக்கு தலை இருந்தும் பயனில்லை அப்படின்றாங்க. உடம்புல உயிரே இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். தலை இருந்தும் பயனில்லை, நீ இறைவனை வணங்கலை அப்படின்னா உனக்கு தலை இருந்தும் பயனில்லை, ஒரு ஜடப்பொருள் அப்படின்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். அப்போ இறைவனை நாம் தினமும் நாம் வழிபட வேண்டும். தாளை வணங்கா தலை, தாள் அப்படின்னா இறைவனுடைய பாதங்கள், அவருடைய திருவடி. இந்த திருவடிகளை வணங்காத தலைகள் குணமிலவே, அதாவது பயனற்றவை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. நன்றி.